ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கார்த்திக் கிங் மோட்டர்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு XUV 500 இன்னைக்கு பார்க்க போகிறோங்க.
அது தரமான குவாலிட்டிங்க, அருமையான ரேட்டில் பார்க்க போகிறோம். ரொம்ப குவாலிட்டியான வண்டி தனித்தனியே காமிச்சிருப்பாருங்க.
நம்ம இன்னைக்கு மூணு வண்டி ஒரே இடத்துல பார்க்க போகிறோங்க. அதில் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500 W6 வேரியண்ட்டுங்க. 2017 டிசம்பர் மாடலுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 64,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. Up to date service record அவைலபிள்ங்க. Actually Mahindra XUV 500 வந்து ரொம்ப ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது இப்போ லோ கிலோமீட்டரில். அந்த கிலோமீட்டர் பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ கிலோமீட்டர்ஸில் மூணு வண்டி நாங்கள் வச்சிருக்கிறோங்க. அதுலேயும் இந்த வண்டிக்கு நாங்கள் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்பாட் ப்ரைஸுங்க. ஒரு 2012-13 மாடலில் இன்றைக்கி அந்த ரேட்டுக்கு விற்கிதுங்க. ஆக்சுவலி இந்த வண்டி நாங்கள் கொடுக்குற ரேட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 2 லட்ச ரூபா லோன் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு குட் ரேட்டு கொடுக்க போகிறோங்க. அப்டேட் சர்வீஸ் ரெக்கார்டு மூணு வண்டிக்குமே இருக்குங்க. அதில் ஃபர்ஸ்ட் வண்டி W6 overall ஒரு வியூ பார்த்துடலாம் வாங்க. வாங்க, இன்டீரியர்லாம் பார்த்துடலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. டே டைம் எல்இடி லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா சேஞ்சே பண்ணலைங்க, வண்டி கூட வந்த டயர் தாங்க. வண்டியோட இது கொஞ்சம் க்ளோஸராக போய் அதையும் காமிப்ப பார்த்துக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா இந்த டயர் வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணாவது வாரங்க, கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி மூணாவது வாரங்க, 2017ங்க இயர். வண்டி கூட வந்த டயர் தாங்க. ஒரிஜினாலிட்டி பக்காவாக மெயின்டைன் ஆயிருக்கு. எந்த இடத்துலையும் ஒரிஜினாலிட்டி மாறாமல் மெயின்டைன் பண்ணிக்க ரொம்ப ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்க நல்லா பாருங்கள், அந்த கவர் கூட ஒன்றும் ரிமூவ் ஆகல பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் கவர்ஸுங்க, இது எதுவுமே ரிமூவ் உள்ள இருக்கிறதுங்க. எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறேன்னாங்க, ஒரிஜினாலிட்டி அவங்க வண்டி மெயின்டெனன்ஸை எல்லாமே அது சொல்கிறக்காக தான் காமிக்கிறேங்க. கூல் ஃபேப்ரிக் சீட்டட் வந்துருங்க உங்களுக்கு. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க. லைவ் நேவிகேஷன் வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஏசி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவலில் வந்துருங்க. ஏன்னா பின்னாடி தேர்ட் ரோ வரைக்கும் உங்களுக்கு ஏசி ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரியே வந்துருங்க. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. க்ரூஸ் டிரைவ் வந்துருங்க உங்களுக்கு. வாய்ஸ் கண்ட்ரோலும் வந்துருங்க உங்களுக்கு. கிலோமீட்டர் காமிக்கிற பாருங்க, அப்படியே கொஞ்சம் க்ளோஸாக காமிக்கும் பாருங்க. கிலோமீட்டர், வண்டியோட கிலோமீட்டர் காமிக்கிறேன் பாருங்க. ஓடி இருக்கிற இந்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர்ஸுங்க, motorised side mirrors, power steering, power windows அனைத்து ஃபீச்சர்ஸும் வந்துருங்க. இதில் செகண்ட் ரோ பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸுங்கிறது பாருங்க, கிளியராக காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோக்கும் செகண்ட் ரோக்கும் எவ்வளோ லெக் ரூம் ஸ்பேஸ் அவ்வளோ இருக்குங்க. நீங்கள் லாங் ட்ராவல் போகிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த வித இது இல்லாமல் இருக்குங்க. வென்டிலேட் ஏசி பாருங்க உங்களுக்கு. இது பின்னாடி ரோக்கு தேர்ட் ரோக்கு இதே மாதிரி உங்களுக்கு ஏசி வந்துடும். இது தேர்ட் ரோ வரைக்கும் நல்லா கூலிங் வந்து நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. தேர்ட் ரோவில் அவங்க யூஸ் பண்ணவே இல்லைங்க, அப்படியே வச்சுருக்காங்க. வண்டியை அண்டர் சேஸ் பாருங்க. அண்டர் சேஸ் கோட்டு வந்து கம்பெனிலேயே பண்ணியிருக்குங்க. உங்களுக்கு எந்த இடத்துல ஒரு சின்ன ரஸ்ட்டும் கூட உங்களுக்கு இருக்காதுங்க. குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க.
வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எந்த வித ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் இல்லைங்க. ஃபுட் ஸ்டெப் வந்து கம்பெனிலேயே வந்ததுங்க இது. எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட்டு எதுவுமே கிடையாது. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன் எப்படி இருக்குமோ, ஷோரூம்லேருந்து வெளியே வந்தப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ், ஸ்பில்லிங் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி தரமாக இருக்குதுங்க. இன்ஜின் ரூம்லேருந்துங்க பேட்டரி கண்டிஷன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500 2017 W6 சீரியஸ்ங்க. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி இன்டீரியர் எல்லாமே காமிச்சிட்டுங்க. எந்த விதத்தில் ஒரு ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. எந்த செலவுமே உங்களுக்கு கிடையாது. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா லைவில் இருக்குதுங்க உங்களுக்கு. பேட்டரி கண்டிஷன்லேருந்து இன்டீரியர்ஸ், டயர் பொசிஷன் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வண்டி எடுத்தால் எந்த விதமான செலவும் கிடையாது. வண்டி எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போயிடலாங்க. சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தாராளமாக நீங்கள் வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு வந்து லோன் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா 9 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா
இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,99,000 கேட்குறேங்க.
என்னங்க சொல்கிறீங்க? அந்த ப்ரைஸ் தானுங்களா?
ஆமாம், அந்த ரேட்டு அதுலேயும் நெகோசியபிள் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
அதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருவீங்களா? கண்டிப்பாக ரொம்ப நம்ம கஸ்டமர் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாங்க. சொல்கிற மாதிரியாங்க 7.99 சொல்லுதுங்க. அதுலேருந்தும் ஓரளவுக்கு அனுசரித்து பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. எதனா கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு வண்டி இருக்குது, அதையும் சொல்லிடுறேங்க. முதல் வண்டி பார்த்துட்டீங்க. ரெண்டாவது வண்டிங்க இது 2019 மாடலுங்க. இதை லாஸ்ட்டாக வந்து இதுக்கப்புறம் இது இந்த ஷேப்பிலோட வண்டி நிறுத்திட்டாங்க. இது 2019 W11 சீரியஸுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. இது டீசல் வண்டி, மேனுவலுங்க. உங்களுக்கு W11 உங்களுக்கு சன்ரூஃபு, இதுதான் டாப் அண்ட் மாடல் வச்சுங்களேன். எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துருங்க. டயர்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியெல்லாம் பார்த்துடலாம் வாங்க இன்டீரியர்ஸ் எல்லாம். இந்த ப்ரொஜெக்ட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ளூ ஷேடில் வருங்க உங்களுக்கு. டே டைம் LED லைட்டும் வருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எந்த வித ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. கம்பெனியோட அலாய் வீலுங்க. டயர்ஸ் குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த விதமும் ஸ்க்ராட்ச் கிடையாது, எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. XUV 500 W11 சீரியஸுங்க இது. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துங்க, நல்லா குவாலிட்டியாகவே இருக்குங்க. சீட்ஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க. மகேந்திராவோடதுங்க. 6 வே மோட்டரைஸ்டு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளது வந்துருங்க. இதில் இது டாப் எண்டு காட்டி உங்களுக்கு வந்துருங்க. அதில் சீட் கடையில் பாருங்கள், அந்த கவர்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒன்றும் ரிமூவ் ஆகலை. எதுக்குன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆயிருக்குங்க. யூசேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக யூசேஜ் பண்ணியிருக்காங்க. 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. இதில் ஏர் பேக், ABS system அனைத்தும் வந்துருங்க உங்களுக்கு. மகேந்திராவோட நேவிகேஷன் வந்துருங்க உங்களுக்கு. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் கட்டி வண்டியோட இன்ஃபோ, கார் இன்ஃபோ அனைத்து டீட்டெயிலும் அங்கே ஸ்க்ரீன்லேயே வந்துருங்க. டச் ஸ்க்ரீனுங்க உங்களுக்கு. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. ஆட்டோ ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் வந்துருங்க உங்களுக்கு. இதில் புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க.
6 ஸ்பீட் டீசல் மேனுவலுங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. 8 ஏர் பேக் வர மாடலுங்க இது. ஏபிஎஸும் வந்துருங்க. Auto folding side mirrors, motorised side mirrors எல்லாமே வந்துருங்க. Power steering, power windows, leather finished dashboard வந்துருங்க. சீட் அந்த டோர்லேயும் வந்துருங்க. இதெல்லாமே லெதர் ஃபினிஷில் வந்துருங்க உங்களுக்கு. இதில் லெக்ரூம் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்யூவில எல்லாம் ஒரே மாதிரியே தாங்க. ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கு. லெக்ரூம் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக உட்காந்து போகலாங்க. ஏசியும் அதே மாதிரி தான் இருக்குங்க. செகண்ட் ரோ, தேர்ட் ரோ எல்லாம் இண்டிவிஜுவலாக தனித்தனியாகவே கொடுத்துருவாங்க. இப்போ அது ஆஃப்டர் தேர்ட் ரோ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்க. கவர்ஸ் எதுவுமே ஒன்றும் இந்த ரோவை அவங்க யூஸ் பண்ணாமல் இல்லைங்க, எதுவும் நினைக்கிறேன். அவ்வளோ கிளியராக இருக்குங்க. ஸ்பேஸும் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தொடவே இல்லைங்க. வண்டி கூட வந்து அப்படியே மெயின்டைன் இருக்குது. ஏன்னா வந்த டயரும் ஒன்றும் தேயவே இல்லை. வெறும் 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. முக்கியமான விஷயங்க, சன்ரூஃப் காமிச்சிருக்கலாம், நான் பின்னாடி இருந்து காமிக்கிற பாருங்க. சன்ரூஃப் வர மாடலுங்க இது. ஸ்டெப்னி பார்த்துட்டீங்கன்னா அன்யூஸ்டுங்க. அண்டர்சேஸ் காமிக்கிற பாருங்க. கம்பெனியோட அண்டர்சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ரஸ்ட் இருக்காது. நான் கிளியராகவே காமிக்கிற பார்த்துருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. ஒரு கேரண்டியான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க. பிராண்ட் நியூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதே கண்டிஷனில் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜோ ஸ்பில் எதுவுமே கிடையாதுங்க. குட் மெயின்டெனன்ஸ், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மஹேந்திரா XUV 500 W11 சீரியஸுங்க. Sunroof top end model இதுதானுங்க. டீசலுங்க, சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. அதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒர்க்கும் இல்லைங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒர்க்கும் இல்லை. எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போகிற மாதிரியே இருக்குது. ரெக்கார்டும் ப்ராப்பராக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு எந்த வித டவுட்டும் இல்லை. கிளியராக செக் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் வந்து உங்களுக்கு 100% லோன் உங்களுக்கு அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 13,99,000 கேட்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணும்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. சேம் இது ரெண்டாவது வண்டிங்க. அடுத்தது மூணாவது வண்டி பார்த்துட்டிங்கன்னா 2017 மாடலுங்க இது. W10 சீரியஸுங்க. எந்த ஃபீச்சர்ஸ் மாறாது. லெதர் ஃபினிஷ் டேஷ்போர்டு மட்டும் இதில் வராதுங்க. மற்ற இது W11க்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. மற்ற அனைத்து வித ஃபீச்சர்ஸ், ரஸ்ட் கிஸ்ட் எதுவுமே கிடையாது. அண்டர் சேஸ் கோட்டிங்லேருந்துங்க, இன்ஜின் ரூம், ஆயில் ஸ்பில்லேஜ் எதுவுமே கிடையாதுங்க. லாஸ்ட் வீக் தான் இந்த வண்டியோட ஏட் உள்ள போட்டிருக்குங்க. நீங்கள் செக் பண்ணி ரெஃபர் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வண்டி மூணு பார்க்கணும்னா கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. ஏதாவதுனா கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.